ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா 54 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video. அதாவது ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி லேடிஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன் அவங்களுக்காக இந்த பதிவை நான் share பண்ணுறேன்னா, நிறைய பேர் ப்ரெக்னன்சி லேடி வந்து குழந்தை வந்து ஒயிட்டாக பிறக்கணுன்றதுக்காக இந்த குங்கும பூன்றதை நம்ம வாங்கி சாப்பிடுவோம். உண்மையாக இல்லைங்க? இதில் கூட ஒரு கலப்படம் பண்ணுறாங்க. கார்ன், ஐ மீன் தமிழில் மக்காச்சோளம். கார்னில் நார் இருக்கும் தெரியுங்களா மக்காச்சோளத்தில்? அந்த நாரை சிசர் வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி குங்குமப்பூ மாரி ரெடி பண்ணி அதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. குங்கும கலரை வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இதை ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு இதை விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க லோக்கலில். தயவு செய்து ப்ரெக்னன்சி லேடி பார்த்து குங்குமப்பூ யூஸ் பண்ணுங்கள். அது கலப்படம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி. ஏன்னா ஏங்க வயிற்றில் ஒரு குழந்தைய வச்சுருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நிலமைனா தாங்கிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். மற்றவங்களுக்கு யாராவது சாப்பிட்டா கூட நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு வயிற்றில் ஒரு பேபியை சுமந்துட்டுருக்காங்க, அவங்க ஒரு புள்ளத்தாச்சி, அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்னா எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் கூட கலப்படம் பண்ணுறாங்க. இந்த உலகத்தில் என்ன காசு பணம் அப்படின்னாங்க தேவை. ஒருத்தவங்களை அழிச்சிட்டு அவங்க ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஒரு காசு பணத்தை வச்சு எத்தனை நாளைக்கு வாழ போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துலேயும் கலப்படம் இன்றைக்கி, ரசாய பொருட்கள் எல்லாத்துலேயும். என்ன தான் நம்ம சாப்பிட்றது சொல்லுங்கள்? ஹெல்த்தி ஃபுட்டுன்னு ஏதாவது இருக்கா? குங்குமப்பூ காலங்காலமாக வந்து குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக பிறக்கிறதுக்காக சும்மா ஒரே ஒரு இதழ் மட்டும் எடுத்து பாலில் போட்டு குடிப்பாங்க. காலங்காலமாக அதான் நடந்துச்சு. அந்த குங்குமப்பூவில் கூட இந்த கலப்படம் நடந்துச்சு. கார்ன் அதை சுற்றி நார் இருக்கு இல்லையா, அதை சின்ன சின்னதாக சிசரில் கட் பண்ணி அதில் ஸ்ப்ரே அடித்து சின்ன பாக்ஸ் ரெடி பண்ணி இவங்க வந்து விற்பனை பண்ணுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு ஷாப்பில் இருந்தால் சீல் வச்சு பேன் பண்ணிவிடுங்க. யாராவது பார்த்தீங்கன்னா புகார் அளிச்சிடுங்க, கேஸ் போட்டுருங்க. அவேர்னஸ் விழிப்புணர்வோடு இருங்க. ப்ரெக்னன்சி லேடி அவங்க வந்து வயிற்றில் ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி 10 மாதம் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் சொல்லுங்க, 9 மாதத்தில் பெற்றெடுத்து இருக்கட்டும், 9 மாதமும் 10 மாதமும் ஏதோ ஒன்று, அதுவாக முக்கியம். ஹெல்த்தியாக வந்து அந்த குழந்தை வெளியில் வரணுமா இல்லையா? கை கால் ஊனமுற்று, கண் இல்லாமல், ஒரு கை இல்லாமல் இந்த குங்குமப்பூலாம் சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லுங்கள்? உடலில் போய் சிக்கி இந்த குழந்தைக்கும் ஆபத்து, அந்த அந்த லேடி ப்ரெக்னென்சி லேடிக்கும் ஆபத்து. அந்த புள்ளத்தாச்சி அவங்களும் அவங்க வந்து பாவம் இல்லையா? என்னங்க இந்த உலகம் எப்படிங்க போயிட்டுருக்கு? ரெண்டே விஷயம் உலகத்தில், ஒன்று ஏமாத்துறவன், இன்னொன்று ஏமாந்து போகிறவன். இதில் குடும்பங்க ஏமாற்றணும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சு ஏமாறுறவங்க நிறைய பேர், தெரியாத ஏமாறுறவங்க எவ்வளோ பேர் சாப்பிட்டு அவங்க ஹெல்த்துலாம் எவ்வளோ வேஸ்ட்டாக அவங்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தவங்களோட உயிரில் வந்து என்றைக்குமே விளையாடாதீங்க. அவனுக்கு எந்த ப்ராடக்ட் கொடுத்து அந்த ப்ராடக்ட் கொடுத்து அவன் வந்து சாவடிச்சுட்டு நீ அந்த பணத்தை வச்சுக்கின்னு வாழ்ந்து எத்தனை நாளைக்கு வாழ போகிற? தயவு செய்து இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்க. நான் வந்து குங்குமப்பூ எல்லா கம்பெனியுமே குறை சொல்லலை. அதாவது பிராண்டடாக அது எக்ஸ்பிரி டேட் போட்டிருக்கா, லோகோ இருக்கா, இந்த கூகுளில் அடித்து பாருங்கள், இந்த கம்பெனி இருக்குதா, அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எங்கேருந்து தயாரித்து வருது, எக்ஸ்பிரி டேட்டு இதெல்லாம் பாருங்கள். லோக்கலில் சும்மா அப்படியே போட்டு அது இதையும் போட்டு விற்பனை பண்ணிடுவாங்க. இப்போ எஸ்டர்டே ஒரு video போட்டேன், ஆர்பிஐ ஆஃபீஸ், அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ரெடி பண்ணி ஒரு பெரிய கும்பல் வந்து ஸ்கேம் வந்து மாட்டியிருக்கு. உண்மையா இல்லையா? இரேடியம் கல்லுன்னு சொல்லி ஒரு கல்லை விற்கப்பட்ட 50 பேர், 30 பேர், 40 பேர் கைதாகியிருக்காங்க. கோடிக்கணக்கில் சுவாமிநாதன் சென்னையில் சேர்ந்த வளசரவாக்கத்தில் இவர் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காரு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ். இவர் ஏமாற்றிட்டாங்கன்னு இப்போ எஸ்டர்டே video போட்டாங்க, போய் பாருங்கள் அந்த video. பாலிமர் நியூஸில் வந்தது உண்மை சம்பவம். ஸோ அதேமாரி வந்து கான் சாப்பிட்ற பொருள் ப்ரெக்னன்சி லேடிலாம் பாவங்க, அவங்க சாப்பிட்டு என்ன ஆகுது சொல்லுங்க? குழந்தைங்க சாப்பிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. தயவு செய்து எல்லாருக்கும் share பண்ணிக்கோங்க. மக்களே உஷாராக இருங்க, அவேர்னஸோடு இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. தெரியலன்னு சொல்லாதீங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு அலசி ஆராய்ஞ்சு பாதுகாப்பாக இருங்க. உங்கள் ஹெல்த்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவேர்னஸோடு இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். போனால் வராதது உயிர் ஒன்று, ஹெல்த் ஒன்று. இந்த நோய் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நம்மளை பாதுகாக்கிறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. இருந்தால் தானே செய்கிறதுக்கு. அன்றன்ற வாழையில் மிடில் கிளாஸ் ஃபேமிலி சம்பாதிக்கிறது, செலவு பண்ணுறது, சம்பாதிக்கிறது, செலவு பண்ணுறது, இப்படி தான் போயிட்டுருக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோடைய நிலமை.
ஸோ உஷாராக இருக்கும். See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன். இந்த பதிவும் மற்றவங்களுக்கு share பண்ணுவாங்க. பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் அவங்க வந்து ஒரு ஜாக்கிரதையாக இருந்தாங்கன்னா எனக்கு வந்து I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தானே. நல்ல விஷயத்தை மற்றவங்க share பண்ணுங்கள். See later guys. உங்கள் சுகன்யா.